சிம்பிளாக ஈஸியாக காடை முட்டையில் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணாமல் பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு பர்ஃபெக்டான ஈவினிங் snacks ன்னு சொல்லலாம். இதுக்கு முதல்ல பவுலில் உப்பு போட்டுட்டு தண்ணி கொதிக்கும்போது காடை முட்டை போட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இல்லை அப்படின்னா கொதிக்கிற தண்ணியில் அஞ்சு நிமிஷம் விட்டால் மட்டும் போதும். இதுக்கப்புறம் இதனோட தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகணும். இதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், பெப்பர் தூள், அதுக்கப்புறமா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ். மிளகுத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா sauce, tomato sauce, red chilli sauce, அதுக்கப்புறமா சோயா சாஸ். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ஜென்டலாக வதக்கினதுக்கப்புறமா நம்ம கார்ன்ஃப்ளவரோட ஸ்லரின்னு சொல்லுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை ஒரு கால் கப் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் அதை ஊற்றணும். இது வந்து நல்லா ஷைனிங்கை கொடுக்கும், திக்காகும். இதுக்கப்புறமா வேக வச்சு காடை முட்டை போட்டுக்கலாம். நீங்கள் டூத் பிக்கில் குத்திட்டு அப்படி கூட போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா லைட்டாக நீங்கள் முட்டையை ரோஸ்ட் பண்ணிட்டும் இதில் போடலாம். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இல்லைனா க்ரீன் ஆனியன் அதை போட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம். ப்ரோட்டீன் ரிச்சானது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல்.